الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹுக்கு உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது அடிச்சுவட்டை அடிபரலாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபஅ தாபியின்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பு நிறைந்த அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, பாசத்துக்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு தராவீஹ் தொழுகையிலே நான்கு அத்தியாயங்கள் ஓதப்பட்டிருக்கிறது. ஒன்று சூரத்து ரஅத், சூரத்து இப்ராஹிம், சூரத்துல் ஹிஜ்ர், சூரத்துல் நஹல் என்கின்ற நான்கு அத்தியாயங்கள், இரண்டு சஜிதாக்களோடு இன்றைய தராவீஹ் தொழுகை நிறைவு பெற்றிருக்கிறது. இன்றைக்கு ஓதப்பட்ட பல்வேறு வசனங்களில் மிக முக்கியமான ஒரு வசனத்தை குறித்து தான் நாம் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக மனிதன் இன்றைக்கு நிம்மதியை தேடி அலைகிறான். நிம்மதி எங்கே கிடைக்கும், அமைதி எங்கே கிடைக்கும் என்று பல்வேறு இடங்களில் தேடுகிறான். பணம் காசின் மூலமாக நிம்மதி கிடைக்குமா என்று அலைந்து பணம் காசுகளை சேகரித்து வைக்குகிறான். ஆனால் நிம்மதி கிடைக்கவில்லை. பதவி பட்டங்களின் மூலமாக நிம்மதி கிடைக்குமா என்று அந்த பதவி பட்டங்களை அடைந்து கொள்கிறான். இருந்தாலும் நிம்மதி கிடையாது. செல்வாக்கின் மூலமாக நிம்மதி கிடைக்கும் என்று அந்த செல்வாக்கை சேகரித்து வைக்குகிறான். ஆனால் அதிலும் மனம் நிம்மதி அடைய மாட்டான்.
அதோடு மட்டுமல்லாது தீய பழக்கங்கள், மது, மாது, சூது, போதை போன்ற பழக்கத்தில் நமக்கு நிம்மதி கிடைக்குமா என்று அங்கே அலைந்து பார்க்குகிறான். அங்கும் நிம்மதி அவனுக்கு கிடைத்தவாறு இல்லை. ஒரு மனிதனுக்கு உண்மையான நிம்மதி, அமைதி அல்லாஹ் எதிலே வைத்திருக்கிறான் என்பதுதான் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களில் பிரதானமான வசனமாக அல்லாஹ் சொல்லித் தருகிறான். மனிதா, காசு பணத்தில் உனக்கு நிம்மதி கிடையாது, பதவி பட்டத்திலே நிம்மதி கிடையாது, செல்வாக்கிலே நிம்மதி கிடையாது, மாறாக என்னை நினைத்துக்கொள், உனக்கு அதில்தான் நிம்மதி இருக்குகிறது என்று அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்கிறான். அலா, அறிந்து கொள்ளுங்கள், அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹுவை திக்ர் செய்வதில்தான் உங்களுடைய உள்ளம் என்பது அமைதி பெறக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா உண்மையாக தெளிவாக ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகிறார். இப்ப திக்ர் என்று பார்த்தீங்க அப்படின்னா இதுல நிறைய இருக்கிறது. உடல் சார்ந்த திக்ர்கள் இருக்கிறது, அதுதான் தொழுகை. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வல திக்ருல்லாஹி அக்பர். நிச்சயமாக தொழுகை என்பது அதிலே மிகப்பெரிய நிம்மதியை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான் என்று அருள்மறையாம் திருக்குர்ஆன் சொல்லித் தருகிறது. இது உடல் சார்ந்த நிம்மதி, உடல் சார்ந்த திக்ர். இன்னொன்று வாய் சார்ந்த திக்ருகள், நாவின் மூலமாக செய்யக்கூடிய திக்ருகள். அது ஒரு சுபஹானல்லாவோ, ஒரு அல்ஹம்துலில்லாவோ, ஒரு அல்லாஹு அக்பரோ என்கின்ற நாவின் மூலமாக ஏற்படக்கூடிய திக்ருகள். சாதாரணமாக திக்ரின் வாசகங்கள், திக்ருடைய வாசகங்கள் பார்த்தீங்கன்னா குர்ஆன் ஓதுறது மன நிம்மதியை தரும் நமக்கு. நம்ம ஓதுனாலும் சரி, மற்றவங்க ஓதுறதை கேட்டாலும் சரி, மனதுக்கு என்ன செய்யும், ஒரு அமைதி, ஒரு நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி பாங்கு சொல்வதை கேட்பது அல்லது பாங்கு சொல்வது, இது ஒரு திக்ரு தான். பாங்குல என்ன, அல்லாஹுடைய பெயர்கள் தானே சொல்லப்படுகிறது. எனவே அதுவும் ஒரு திக்ராக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த பாங்கு சொல்லப்படுவது கூட யாருக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னா ஷைத்தானுக்கு தான் இடைஞ்சலா இருக்கு. ஆனால் இன்றைக்கு சில மனிதர்களுக்கும் இடைஞ்சலா இருக்கு. பாங்கு சொல்றது ஊப்பி போன்ற பெரும் நகரங்கள்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த பாங்கு அந்த பாங்கு சொல்லக்கூடிய அந்த மைக்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொரு பள்ளிவாசலும் கழட்டி கழட்டி வைக்கிறாங்க. ஷைத்தானுக்கு தான் இடைஞ்சல் பார்த்தா இந்த மாதிரி பெரிய ஷைத்தான்களுக்கும் பாங்கு என்பது ஒரு பெரிய இடைஞ்சலா இருக்கு. வெளிநாடுகளில் போய் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ஜிதுகள்ல பாங்கு என்பது பள்ளிவாசலுக்குள்ள மட்டும்தான் கேட்கும். நம்ம ஊர் மாதிரி மிக சத்தமாக கேட்கக்கூடிய இடங்கள் எல்லாம் வெளிநாடுகள்ல பார்க்க முடியாது.
அப்ப பாங்கு சப்தம் அதுவும் ஒரு திக்ரு தான். ஆனால் நம்மளுடைய நிலைப்பாடும் நம்ம கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். பாங்கு சொல்வதாக இருந்தாலும் நம்ம பயான் செய்வதாக இருந்தாலும் கூட அதிகமான சப்தங்களை வச்சு மக்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது. அதிலும் ஒரு அளவு நம்மகிட்ட இருக்கணும் என்பதையும் நாம் யோசித்து பார்க்கிறோம். அதே நேரத்தில் இது போன்ற ஷைத்தான்களை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பும் தேட வேண்டும். எனவே பாங்கு கூட ஒரு திக்ராக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா ஒரு மூமினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் எப்படி அமைச்சு வச்சிருக்கிறான் அப்படின்னா, காலையிலிருந்து மாலை வரை திக்ரோடு தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஏதாவது ஒரு பேசுறதா இருந்தா இன்ஷா அல்லாஹ் நான் செய்யறேன் நம்ம சொல்றோமா இல்லையா, அது அல்லாஹ்வுடைய திக்ரு. ஏதாவது ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பார்த்துட்டோம் அப்படின்னா மாஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்றோம். ஏதாவது ஒரு மரண செய்தி கேட்டு விட்டால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்றோம். ஏன் ஒரு பெரும் மூச்சு விட்டா கூட அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அப்போ நம்முடைய உயிர் ஓட்டமாக வாழ்க்கையுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹு தஆலா நமக்கு திக்ருகளை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். காலை எழுந்திருத்த முதல் ராத்திரி உறங்கக்கூடிய அந்த நேரம் வரை திக்ரோடு தான் அல்லாஹுடைய அந்த வாழ்க்கையை நமக்கு அமைத்து தந்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். காலையில் ஃபஜ்ர்ல எந்திரிச்ச உடனே என்னங்க துவா ஓதணும்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுஷூர். அப்ப இருந்து ஆரம்பிச்சா தூங்க போற வரையும் அல்லாஹ்வுடைய நினைவு தான். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா என்று தூங்குவதற்கு உண்டான துவாவோடு அவருடைய அந்த ஒரு நாள் பொழுது முடிகிறது. அந்த நாள் முழுவதும் திக்ரோடு தான் அந்த வாழ்க்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதனால்தான் சஹாபாக்கள்ல ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாழ்க்கைக்கு எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏதோ ஒரு உபதேசம் செய்யுங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன் நாவை எப்போதும் திக்ரோடு ஈரமாக்கிக் கொள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் நாவுல திக்ரோடு அது ஈரப்படுத்தி கொண்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கு இளைஞர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, சதா காலமும் இசையோடு இருக்கிறார். நபி அவங்க எப்பவுமே திக்ரோடு இருக்க சொன்னாங்க. ஆனா இன்னைக்குள்ள காலம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இசையோடு இருக்கிறான். எங்க பார்த்தாலும் அது காதுல ஒண்ணு மாட்டிக்கிறான், அதுல என்ன செய்யறானே அல்லாஹுக்கு தான் தெரியும், அதோடு இருக்கிறான். ஒரு காலத்துல விளையாட்டு பருவங்கள் எல்லாம் நம்ம மைதானங்களில் போய் விளையாண்ட காலங்கள் எல்லாம் மாறி போய் இன்னைக்கு நாலு பேர் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஆளாளுக்கு ஒரு கையில மொபைல்களை வச்சுட்டு தலை குனிஞ்சு நல்ல புள்ள மாதிரி என்ன செய்யலாம் அப்படின்னா எதையாவது ஒண்ணு பார்த்துட்டு இருக்கிறாங்க. எனவே மார்க்கம் சொல்லுகிறது, அல்லாஹ்வுடைய திக்ரோடு நீங்கள் இருங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பு சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், உங்களுக்கு மன உளைச்சலா இருக்குது, கவலையா இருக்குது, நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், நீங்க கொஞ்ச நேரம் எங்கேயாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து அல்லாஹ் என்றோ லா இலாஹ இல்லல்லாஹ் என்றோ ஏதாவது திக்ருகளை நீங்க சொல்லி பாருங்களேன், அந்த இன்பமே அலாதியானதாக இருக்கும். அதை அனுபவிச்சு பாருங்க, அப்பதான் தெரியும். வீடாக இருந்தாலும் சரி, கடைகளாக இருந்தாலும் சரி, மஸ்ஜிதுகளாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்து அல்லாஹ்வை நினைத்து பாருங்களேன், அல்லாஹ்வை சொல்லி பாருங்களேன், அந்த மனதிற்குண்டான அமைதி என்பது அது தனி அமைதியாக இருக்கும். இப்ப இந்த திக்ருகளை கூட பார்த்தீங்கன்னா அதுல கூட நிறைய விவாதங்கள் ஆகிப்போச்சு. இது கையில செய்யலாமா, தஸ்பீஹ் மணி வேணுமா, தஸ்பீஹ் இருக்கிறது கூடுமா, அது விதத்தா, இல்லை இன்னைக்கு நிறைய விவாதங்கள் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஏதோ திக்ரு செய்யறாங்க அல்ஹம்துலில்லாஹ்னு விடுறது இல்லை, அதுலயும் போய் என்ன செய்யறது, விவாதம் பண்றது. எதுல செஞ்சா என்ன, என்னமோ ஒண்ணு. சில பேர்த்துக்கு பார்த்தா க-, ஒரு, ஒரு கணக்கு வைக்க முடியாது. அதுக்காக என்ன செய்யறாங்க, தஸ்பீஹ் யூஸ் பண்றாங்க, பயன்படுத்திட்டு போகட்டுமே. அது என்ன செய்யறது அப்படின்னா நூல் பிடிச்ச மாதிரி நாங்கெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கரெக்டா பின்பற்றக்கூடிய ஆளுங்க, கொஞ்சம் கூட மாறாது அப்படின்னு பேசக்கூடிய எத்தனையோ பேர் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சொந்த வாழ்க்கையில அவங்க ஜீரோவாக இருப்பாங்க. சொந்த வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா விவாதத்துக்கு கொண்டு வரக்கூடாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மார்க்கத்திற்கு முரணில்லாத காரணங்கள், ஷரியத்துக்கு முரணாக இருக்காத எந்த காரியமாக இருந்தாலும் அது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட காரியமாகத்தான் இருக்கும். இன்னைக்கு பல பேர் பார்க்கலாம், ஏதாவது ஒரு கல்யாணத்துல பார்த்தீங்கன்னா நான் பல பேர்த்த சந்திச்சிருக்கிறேன். அப்படி அப்படி பார்த்தீங்கன்னா என்ன ஹஸ்ரத் இந்த கல்யாணம் இவ்வளவு பிதஅத்து செய்யறாங்க, இவ்வளவு அனாச்சாரம் பண்றாங்க, என்ன இது கல்யாணமா வேற ஏதாவதா, பயங்கரமா பேசுவார். ஆனா அவரு கல்யாணத்துல போய் பார்த்தீங்கன்னா எல்லா பிதஅத்தும் நடக்கும், எல்லா அனாச்சாரமும் நடக்கும். என்னங்க அப்படின்னு கேட்டா அது மாப்பிள்ளை வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு பேசுவாங்க. அப்போ வெளிரங்கத்துல நாம் பேசுவதில் எந்த அர்த்தமும் கிடையாது. நம்ம உள்ரங்க வாழ்க்கை என்பது சரியாக இருக்கணும். எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, விவாதத்தோடு அதை நாம் செய்யக்கூடாது. அப்ப திக்ருகள் என்பது மன நிறைவாக எப்படி செய்தாலும் அதை நாம் ஷரியத்திற்கு உட்பட்டதாக அந்த திக்ருகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இப்போ நீங்க பாத்ரூம் போயிட்டு வெளியே வர்றீங்க. பாத்ரூம் போயிட்டு வெளியே வந்து வருகிற பொழுது என்ன துவா நம்ம ஓதுறோம்? குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னியல் அதா வ ஆஃபானி. யா அல்லாஹ், எனக்கு இடையூறு தரக்கூடிய விஷயத்தை என்னை விட்டும் நீக்கினாயே, உனக்கே எல்லா புகழும் அப்படின்னு அந்த துவா ஓதிட்டு வெளியே வர்றோம். அப்படி வருகிற பொழுது குஃப்ரானக, யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு அந்த வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன் அந்த வார்த்தையை நம்ம சொல்லணும்? எதுக்கு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறோம்? பாத்ரூம் போவது பாவமான காரியமா? இல்லையே. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, பாத்ரூம்ல வந்து நம்முடைய நாவினால திக்ருடைய வார்த்தைகளை நம்ம சொல்லக்கூடாது. ஒரு சலாம் சொன்னா கூட பதில் சொல்லக்கூடாது, சலாமும் சொல்லக்கூடாது, சலாமுக்கு பதில் சொல்லக்கூடாது. அல்லாஹ் என்ற வார்த்தையை நாவின் அளவிலே சொல்லிவிடக்கூடாது, உள்ளத்துல நம்ம நினைக்கலாம். அதனால யா அல்லாஹ், கொஞ்ச நேரம் நாவின் அளவிலே உன்னை திக்ர் செய்ய முடியாத இடத்தில் நான் வந்து விட்டேனே யா அல்லாஹ், அதற்காக வேண்டி என்னை மன்னித்துக் கொள் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அன்பு சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் தஆலா நிம்மதியை அல்லாஹ்வை நினைவு கூர்வதில் தான் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அது நாவு கொண்ட திக்ராக இருந்தாலும் சரி, தொழுகை போன்ற இபாதத்துகளாக இருந்தாலும் சரி, அல்லது நல்ல காரியங்கள் செய்வதன் மூலமாக அல்லாஹ்வை நினைப்பதாக இருந்தாலும் சரி, எல்லாம் திக்ருகள் தான். எனவே அந்த திக்ருகள் தான் நமக்கு நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, ரமலானுடைய காலத்துல நமக்கு நிறைய நேரம் கிடைக்கும். அப்ப அந்த நேரம் கிடைக்கிற போதெல்லாம் நாம் நமக்கு தெரிந்த சில திக்ருகளை நாம் ஓதிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதற்கு அல்லாஹ் தஆலா ஏராளமான நன்மைகளை தருகிறான். அதுல ரெண்டு திக்ருகளை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ரமலானுடைய காலமாக இருப்பதனால உங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். புகாரியில வரக்கூடிய நமக்கெல்லாம் தெரிந்த ஹதீஸ்கள் தான். புகாரியுடைய கடைசி ஹதீஸாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பற்றி பதிவு செய்கிறார்கள். கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி ஃபில் லிசானி சகீலத்தானி ஃபில் மீசானி ஹபீபத்தானி லிர்ரஹ்மானி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொல்றதுக்கு ரொம்ப லேசானது, சொன்னா ரொம்ப இலகுவா சொல்லிடலாம். அப்படி சொல்றது லேசு அப்படிங்கிறதுக்காக நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. நன்மை எவ்வளவு தெரியுமா? மீசான் தராசிலே நன்மை அதிகமாக கிடைக்கும். அதை விட ஒரு படுங்கு ஒரு மடங்கு மேலாக அல்லாஹு தஆலா அந்த திக்ரை நேசிக்குகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அந்த ரெண்டு கலிமா என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம்.
சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். இந்த திக்ருகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓதிக்கொள்ளுங்க. சாதாரண திக்ர் அல்ல, உயர்ந்த தரஜாவை அல்லாஹ் இதுல வச்சிருக்கிறான். மறந்தா மறக்காம நாம் இந்த திக்ருகளை செய்யணும். ரெண்டாவது ஒரு சலவாத், அற்புதமான சலவாத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். மிக அற்புதமானது. ஒரு கிராமவாசி ஓதிய ஒரு ஒரு சலவாத்து தான். அதனுடைய அர்த்தங்களை வழங்கினாலே மிகப்பெரிய சலவாத் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். என்ன சலவாத் அப்படின்னா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ஃபில் அவ்வலீன வல் ஆஹிரீன வஃபில் மலஇல் அலா இலா யௌமித்தீன். என்ன அர்த்தம் அப்படின்னா, யா அல்லாஹ், நபியின் மீது நான் சலவாத்து சொல்கிறேன். இதுவரை உலகத்தில் யாரெல்லாம் சொல்லி இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு, இனிமேல் யாரெல்லாம் சொல்ல போறாங்களோ அந்த அளவுக்கு செலவாத்து சொல்றேன். அதோடு மட்டுமல்லாது மலக்குமார்களில் உயர்ந்த மலக்குமார்கள் யாரெல்லாம் நபியின் மீது செலவாத்து சொல்லி இருக்கிறாங்களோ அத்தனை செலவாத்துகளையும் நபியின் மீது நான் சொல்றேன் யா அல்லாஹ் அப்படின்னு அந்த செலவாத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த செலவாத்துடைய நன்மை கடல்களை மையாக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் அது பேனாவாக ஆக்கி இந்த செலவாத்துடைய நன்மைகளை எழுதினாலும் எழுதி முடிக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா இந்த செலவாத்தில் நன்மை வச்சிருக்கிறார். அதனால மறக்காம இந்த செலவாத்துகளை ஓதணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ஃபில் அவ்வலீன வல் ஆஹிரீன வஃபில் மலஇல் அலா இலா யௌமித்தீன் அப்படிங்கிற செலவாத்து முக்கியமான செலவாத்தாக இருக்கு. எனவே அன்பு சகோதரர்களே, நிம்மதி என்பது அல்லாஹுவை நினைப்பதில் தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹுவோட நினைவோடு வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நம்ம அல்லாஹு தஆலா நம்ம அனைவர்களுக்கும் தந்தருள்வாளிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.